Praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், நம்மை ஒருபோதும் கைவிடாதவராய் இருக்கிறார். நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறவர், நம்முடைய பலவீனங்களை பலனாய் மாற்றுகிறவர், நம்முடைய தேவைகளை எல்லாம் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் சந்திக்கிறவர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். அல்லேலூயா. சோர்ந்து போகாதீர்கள். இந்த காலை வேளையிலே நம்முடைய சகல சூழ்நிலைகள் நடுவிலும் நமக்கு என்ன தேவை, நம்முடைய பற்றாக்குறைகள் மத்தியிலே நாம் அதை சரி செய்ய முடியாத சூழ்நிலையிலே அவர் நின்று சரி செய்து ஆசீர்வதிக்கிறவராய் இந்த காலை வேளையிலே வெளிப்படுகிறார். பாருங்கள், இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்களிடத்தில் கொடுத்தார். சீசர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குறைவில் அற்புதம் செய்கிறவராய் வெளிப்படுகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் பாருங்கள், 3 நாள் ஜனங்களுக்கு அவர் தமது வார்த்தையை அவர் பிரசங்கம் பண்ணி முடித்த பிறகு அவர்கள் அனுப்பி விடப்பட வேண்டிய சூழ்நிலையை பார்த்து அவர்கள் வழியில் சோர்ந்து போவார்களே என்று அவர் மனதுருக்கமாய் சீசர்களிடத்திலே இவர்களுக்கு அப்பங்களை ஆகாரங்களை நாம் கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது சீசர்களுடைய அந்த வார்த்தை இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவர்களில் ஒவ்வொருவனும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றார். அடுத்தது பாருங்கள், கீழே 9ஆம் வசனத்தில், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம். பாருங்க, அந்த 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 வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கை. போதாது, எம்மாத்திரம். ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்குள் இருக்கிற சூழ்நிலை பத்தாது, போதாது, எம்மாத்திரம் என்றெல்லாம் ஒரு நிலைமை இந்த காலை வேளையில காணப்படலாம். இத்தனை வருஷங்கள் சம்பாதித்து ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். இத்தனை காலங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்து ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் இனி பற்றாக்குறை, பத்தாது, போதாது. அதே நேரத்தில் ஊழியம், அதே நேரத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்றும் ஒரு சேமிப்பு இல்லாத, ஒரு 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 மாற்றம் இல்லாத, ஒரு பலன் இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் கையில் அந்த 5 அப்பம் 2 மீன் கடந்து வந்தது. ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்தார். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு நம்முடைய குறைவுகளை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். பலவீனங்களை ஒப்புக் கொடுப்போம், பற்றாக்குறைகளை ஒப்புக் கொடுப்போம், பிரச்சனைகளை ஒப்புக் கொடுப்போம், போராட்டங்களை ஒப்புக் கொடுப்போம். எது நம்மை தாக்கி அது குறைவுகளாய் மாற்றுகிறதோ அதை ஆண்டவர் கரத்தில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர் அதை கர்த்தருடைய கரத்திலே வாங்கி அதை அவர் நிறைவாய் மாற்றி அற்புதத்தை அதிலே வைத்து திரும்ப கொடுக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்கிறது, அதை வேண்டிய மட்டும் கொடுத்தார், மீதம் எடுக்க செய்தார். ஜெபிக்கலாமா? உங்கள் காரியம் இப்பொழுது ஜெயமாக போகிறது, விடுதலையாக போகிறது. குறைவிலே அற்புதம் செய்கிறவரை நம்புவீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடி ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, எங்கள் குறைவிலே அற்புதம் செய்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, 5 அப்பம் 2 மீன் போதாது எம்மாத்திரம் என்றெல்லாம் ஆண்டவரே அவ்விசுவாசமாக நெகட்டிவாகவே பல விதங்களிலே பாதிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் நாவின் பிரதியுத்தரமும் குடும்ப சூழ்நிலைகள், ஆவிக்குரிய சூழ்நிலைகள், சம்பாத்திய சூழ்நிலைகளில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது உம்முடைய கரத்திலே அனைத்தையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது குறைவில் அற்புதம் செய்கிற கரம், அந்த கரத்திலே எல்லாவற்றையும் ஒப்புக்கொடு. பிள்ளைகள் குறைவுகள், கணவன் மனைவி குறைவுகள், சந்தோஷம் மகிழ்ச்சி குறைவுகள், ஆண்டவரே பலவீனங்கள், ஆரோக்கியம் சுகபலன் குறைவுகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடும் ஆண்டவரே, கையில எடுத்து தொடும் அப்பா, சரீரங்களை தொடும், வாழ்க்கையை தொடும், ஆசீர்வாதமான மாற்றங்களை கொண்டு வரும்படி தொடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. வேண்டிய மட்டும் கொடுத்து திருப்தியாக்குவது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மீதம் எடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் வாழ்க்கையிலே குறைவில் இன்று முதல் அற்புதம் நடப்பிக்கிறதற்காய் நன்றி சொல்லி தாழ்மையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. எந்த குறைவிலையும் கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுங்கள், அற்புதம் செய்து ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஆமென்.